அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக இப்போ இருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனுக்கு ஆல்ரெடி டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முழு வீடியோ தொகுப்பு. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனை பொறுத்த மட்டும் வந்து பத்தாவது படித்த எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுதலாம். அதே மாதிரி இதில் வந்து இரநூறு கொஸ்டின் இருக்குது, முந்நூறு மதிப்பெண்கள் கொண்டது. ஒரு கொஸ்டினுக்கு ஒன்றரை மார்க் வீதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செட் பண்ணியிருப்பாங்க. தமிழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூறு கொஸ்டின் இருக்கும். அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தஞ்சு கொஸ்டின் இருக்குது. மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் இருக்குது. அப்போது நம்ம தமிழில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கன்ஃபார்மாக வந்து ஜாபுக்கு வந்து போக முடியும். தமிழில் மார்க் இல்லை அப்படின்னா நம்மளால் வந்து போக முடியாது. ஓகே, அப்போது ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம கையில் இருக்க வேண்டியது வந்து syllabus, previous question paper, school books எல்லாமே இருக்கணும் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரை பொறுத்த மட்டும். அதே மாதிரி இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனுக்கு ஸ்கூல் புக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஸ்கூல் புக் எல்லாம் படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். டெஸ்ட்டும் போட்டு பார்க்கணும். ஓகே, அதே மாதிரி நூறு கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கொஸ்டின் வந்து இருக்குது. அந்த நூறு கொஸ்டினுக்கு நூற்றம்பது மதிப்பெண்கள் உண்டு. அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுபத்தஞ்சி கொஸ்டின் இருக்குது. அதுவுமே வந்து ஸ்கூல் புக் கொஸ்டின் தான் வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு இருபத்தஞ்சி கொஸ்டின் வந்து பார்த்திங்க அப்படின்னா கணித கணிதம் அண்ட் உளவியல், மேக்ஸு சைக்காலஜி வந்து கேட்பாங்க டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின். இது டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ஆவரேஜாக டுவெண்ட்டி ஃபைவ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு யூனிட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரித்து பிரித்து நம்ம வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு யூனிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொது அறிவியல். அதுலேருந்து கிட்டத்தட்ட பத்து கொஸ்டின் வந்து கேட்பாங்க. பொது அறிவியல் பத்து கொஸ்டின் கேட்பாங்க. அதே மாதிரி நடப்பு நிகழ்வுகள் கரண்ட் அஃபேர்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒம்பது கொஸ்டின் வந்து கே கேட்காங்க. புவியியல் ஜாகிரபியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறு கொஸ்டின் வந்து கேட்காங்க. வரலாறு ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினோரு கொஸ்டின் இருக்குது. பாலிட்டி அரசியல் அறிவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினோரு கொஸ்டின் இருக்குது. ஹிஸ்ட்ரி பாலிட்டி ரெண்டுமே சேர்த்து இருபத்தி ரெண்டு கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்குது. அடுத்து எக்கனாமிக்கை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டு கொஸ்டின் இருக்குது. இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கொஸ்டின் தான் கேட்காங்க. இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஸ்டின் தான் கேட்பாங்க. அதனால அதை முட்டி முட்டி படிக்க வேண்டாம். நமக்கு மார்க் எங்கே அதிகமாக ஸ்கோர் ஆகுதோ அதை வந்து நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். மார்க் எங்கே டவுனாக இருக்கோ அதை வந்து ஜஸ்ட் ரீட் மட்டும் பண்ணால் மட்டும் போதுமானது. ஓகேவா? அதே மாதிரி தமிழ் சொசைட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு கொஸ்டின் கேட்காங்க தமிழ் சொசைட்டி. அடுத்து டெவலப்மெண்ட் அட் அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கொஸ்டின் கேட்காங்க. மேக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி கொஸ்டின் இருக்குது. பத்து யூனிட் இருக்குது. இந்த பத்து யூனிட்டுமே வந்து பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமானது. அதில் எத்தனை கொஸ்டின் வந்து நம்ம வந்து பார்த்தாச்சு. பொது அறிவியல் பத்து கொஸ்டின் கேட்காங்க. நடப்பு நிகழ்வுகள் ஒன்பது கொஸ்டின் கேட்காங்க. புவியியல் ஆறு கொஸ்டின் கேட்காங்க. ஜியாகிரபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு கொஸ்டின் கேட்காங்க. ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு கொஸ்டின் கேட்காங்க. இந்தியன் பாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு கொஸ்டின் கேட்காங்க. எக்கனாமிக் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கொஸ்டின் கேட்காங்க. இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொஸ்டின் இருக்குது. தமிழ் சொசைட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொஸ்டின் பதினேழு கொஸ்டின் இருக்குது. டெவலப்மெண்ட் அட்மி அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கொஸ்டின் இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின் வந்து கவர் ஆகுது.
இந்த செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கே படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸ்கூல் புக்குமே வந்து நம்மக்கிட்ட எல்லாமே ப்ராப்பராக இருக்கணும். Sixth, seventh, eighth, ninth, tenth இந்த மாதிரி ஐந்து வகுப்புகள புக்குமே நம்மக்கிட்ட இருக்கணும். தமிழை பொறுத்த மட்டும் வந்து எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கு தான். இந்த இது வந்து ஆறாப்பு தமிழ் புக்கு. இதை வந்து நம்ம வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒம்பது இயல் இருக்கும். நீங்கள் புக்கு எல்லாத்தையுமே படிச்சிட்டிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்ரு தான். அதே மாதிரி ஒரு லெசன் படிக்கும் அப்படின்னா அந்த லெசனில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு நூல் குறிப்பு, அதுக்கப்புறமா பாக்ஸில் ஒன்று கொடுத்துருப்பாங்க கலரிங் வேர்ட்ஸ், அந்த இது உங்களுக்கு தெரியுமா, டூ you know. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புக்கில் இருக்கக்கூடிய பின்பக்க கொஸ்டின், புக் பேக் கொஸ்டின், இது எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஆறாப்பு தமிழ் ஒம்பது லெசன் இருக்குது. ஒம்பது லெசனுமே வந்து படிக்கணும். அதாவது சிலபஸில் ஒரு டாபிக் இருக்கும். இப்போ சிலப்பதிகாரம் மணிமேகலை இருக்குது அப்படின்னா சிலப்பதிகாரம் மணிமேகலை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். சிலபஸில் கவர் ஆகாமல் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஜஸ்ட் மேலோட்டமாக வந்து பார்த்துக்கணும். சரிங்களா? இது வந்து தமிழுக்கு. இது வந்து தமிழ் ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து தமிழ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து செவன்த்து தமிழில் உள்ள புக்ஸு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பு தமிழில் உள்ள புத்தகம். அடுத்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புத்தகம். அடுத்து இது வந்து பத்தாம் வகுப்பு ஓல்டு புக்கு. நிறைய பேர்கிட்ட வந்து இருக்குமான்னு தெரியல, ஆனால் நம்ம அகாடமியில் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து பத்தாம் வகுப்பு ஓல்டு புக்கு வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பத்தாம் வகுப்பு நியூ புக்குமே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இது எல்லாமே வந்து தமிழ். தமிழில் நூற்றுக்கு நூறு நூற்றுக்கு நூறு மா மார்க் எடுக்கணும் அப்படின்னா இந்த புத்தகம் மட்டும் படித்தா மட்டும் போதும். மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய புத்தகம் வந்து படிக்க வேண்டாம், இந்த புத்தகத்தை மட்டும் படித்தா போதும். ஈஸியாக வந்து மார்க்கு தமிழில் நூற்றுக்கு நூறு எடுத்துடலாம், நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஆனால் இந்த புத்தகம் எல்லாத்தையுமே வந்து ப்ராப்பராக படிக்கணும். சரிங்களா? இது வந்து நூறு மார்க்கு, நூறு கொஸ்டின் பார்த்தாச்சு, நூற்றம்பது மதிப்பெண்கள் பார்த்தாச்சு. இதுக்கு அடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்குது அப்படின்னா அதை எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்பு சயின்ஸ் புக்கு. இதில் வந்து நமக்கு வந்து புக்கில் கொடுத்துருப்பாங்க. இப்போ அளவீடுகள், தாவர உலகம், விலங்கு உலகம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் வந்து கவர் ஆகும், இப்போ சிலபஸில் வந்து கவர் ஆகும். அதனால இதை வந்து நம்ம வந்து படிச்சுக்கிறணும். சரிங்களா? இது வந்து ஆறாப்பு சயின்ஸ் புக்கு. ஆறாப்பு சயின்ஸ் புக்கு செகண்ட் டேர்ம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கு. அதே மாதிரி ஆறாப்பு தேர்டு டேர்ம் மூணாவது பருவம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புக்கு. இதில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸில் வந்து கவர் ஆகும். அதனால அதை வந்து நல்லா மைனூட்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஏழாம் வகுப்பு science book, social science book. இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அளவீட்டியல், விசையும் இயக்கமும், நம்மை சுற்றியுள்ள பொருட்கள், அணு அமைப்பு, தாவரங்களின் இனப்பெருக்கம் மற்றும் மாற்றூறுகள், உடல் நலமும் சுகாதாரமும், இந்த மாதிரி லெசன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸில் வந்து கவர் ஆகும். அதனால இதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் வகுப்பு தேர்ட் டேர்மு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம். இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த மட்டும் வந்து கடல் மாதிரி நம்ம எல்லாத்தையுமே வந்து தேடி தேடி படிக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து நியூஸ் பேப்பராக இருக்கும், ஸ்கூல் புக்காக இருக்கும், எதாக வேணா இருக்கும், நம்ம தேடி தேடி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பு சயின்ஸ் புக்கு. இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அளவீட்டியல், விசையும் அழுத்தமும், ஒளியியல், அதே மாதிரி மின் வெப்பம், மின்னி மின்னியல், அதே மாதிரி ஒளியியல், ஒன்று சவுண்டு, ஒன்று வந்து வெளிச்சம், ரெண்டையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அண்டம் மற்றும் விண்வெளி அறிவியல், இதை பற்றியும் நம்ம வந்து படிக்கணும். நம்ம சு சுற்றியுள்ள பருப்பொருட்கள், இதையுமே நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். சிலபஸில் எதெல்லாம் எந்தெந்த எந்தெந்த டாபிக்லாம் கவர் ஆகுதோ அந்த டாபிக் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்குது அப்படின்னா அதை வந்து நல்லா படிச்சுக்கோங்க, சரிங்களா? இது வந்து சயின்ஸு. அதே மாதிரி சோசியல், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் இதுலையுமே வந்து நம்ம சொல்லியாச்சு. வரலாறு, இந்திய அரசியல் அறிவியல் கிட்டத்தட்ட பதினோரு கொஸ்டின் இருக்குது. அதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜியாகிரபிலேருந்து ஒரு ஆறு கொஸ்டின் வந்துருக்கு. ஆறு கொஸ்டினா ஒம்பது கொஸ்டினா வந்திருக்கு. அதையுமே வந்து நம்ம வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் வந்து ஆறு கொஸ்டின் கவர் ஆகுது. அதையுமே வந்து இதில் படிக்கிற மாதிரி இருக்கும் இந்த எட்டாப்பு சோசியல் சயின்ஸ் புக்கில். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன்த்து சயின்ஸ் புக்கு, இதுலேயுமே வந்து நமக்கு வந்து ஸ்கூல் புக்கில் எதெல்லாம் கவர் ஆகுதோ அது லெஸ், அதாவது சிலபஸில் எதெல்லாம் கவர் ஆகுதோ அதை மட்டும் இதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இப்போ நைன்த்து சோசியல் சயின்ஸ் புக்கு, இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி படிக்கணும், வரலாறு படிக்கணும். அதாவது அதாவது வரலாறு, புவியியல், குடிமையியல், சிவிக்ஸு அதுவுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். பொருளியல், பொருளியலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்கனாமிக்கில் வந்து கிட்டத்தட்ட எட்டு கொஸ்டின் கேட்காங்க. அந்த எட்டு கொஸ்டின்னு ஒரு ஆறு கொஸ்டின் அஞ்சு கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு புக்கில் இருந்து கேட்டுருவாங்க. மூணு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது கரண்ட் அஃபேர் ஜிகே மாதிரி வந்து கேட்டுருவாங்க. அப்போ ஸ்கூல் புக்கில் இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பத்தாம் வகுப்பு சயின்ஸ் புக்கு, இது வந்து தமிழ் சயின்ஸ் புக்கு, இது வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இதுல இருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில லெசனை வந்து நமக்கு கேதர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து இதுலேருந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து சயின்ஸ் புக்கு, இதுல இருந்துமே வந்து நமக்கு வந்து அதிகமான லெசன் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா இயக்க விதிகள், ஒளியியல், வெப்ப இயற்பியல், மின்னோட்டவியல், ஒளியியல், அணுக்கரு இயற்பியல், தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு, கரைசல்கள், வேதி வினைகளின் வகைகள், கார்பனும் அதன் சேர்மங்களும், இந்த மாதிரி லெசன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து சயின்ஸ் புக்கில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி டென்த்து சோசியல் சயின்ஸ் புக்கு, இது வந்து tenth social science book, eighth, ninth, tenth இந்த மூணு வகுப்புமே வந்து பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமானது. நிறையா லெசன் இருக்கும், நிறையா டேட்டா பேஸ் இருக்கும். அது எல்லாமே நம்ம வந்து நல்லா மைனூட்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போது இந்த டென்த்து சோசியல் சயின்ஸ் புக்கை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி படிக்கணும், ஜியாகிரபி படிக்கணும், சிவிக்ஸு படிக்கணும், பொருளியல் எக்கனாமிக் படிக்கணும். ஓகேவா? அப்போது இப்போ இதில் வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் உலகப் போர்னா என்ன, பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சீர்திருத்த இயக்கங்கள், அதை வந்து லெசன் படிக்கணும். தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அதை வந்து படிக்கணும். தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் இதை வந்து படிக்கணும். அதே மாதிரி புவியியலை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு, அதே மாதிரி இந்திய வேளாண்மை, இந்திய வளங்கள் மற்றும் தொழிலகங்கள், எங்கெல்லாம் வந்து என்னென்ன இண்டஸ்ட்ரியல் இருக்குது, அது வந்து எது எப்போ கொண்டு வந்தாங்க, எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இது வந்து டென்த்து சோசியல் சயின்ஸ் புக்கு. அதே மாதிரி டென்த்து சோசியல் சயின்ஸ் புக்கு இது வந்து ஓல்டு புக்கு பார்த்துக்கோங்க. இந்த ஓல்டு புக்கில் இருந்துமே வந்து ஒரு சில லெசன் வந்து நமக்கு வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் உலகப் போர், அதே மாதிரி இரண்டாம் உலகப் போர், ஐரோப்பிய ஒன்றியம்னா என்ன, பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள்லாம் என்ன, அதே மாதிரி தமிழ்நாட்டில் சமுதாய மாற்றங்களை வந்து எப்போ வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லா லெசனுமே வந்து இதில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி புவியியல் ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அமைவிடமும் இயற்கை அமைப்பும், இந்திய காலநிலை, இந்திய இயற்கை வளங்கள், இந்திய வேளாண் தொழில், இந்திய தொழிலகங்கள், இந்த மாதிரி லெசன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பழைய புக்கில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் ஒரு பத்து லெசன் இருக்குது. பத்து லெசன் கிடையாது, பத்து யூனிட் வந்து இருக்குது. அந்த பத்து யூனிட்டுமே வந்து நமக்கு வந்து மிக மிக முக்கியமானது. நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், பொது அறிவியல் காமனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சயின்ஸ்ல இருந்து ஒரு பத்து கொஸ்டின் வந்து கேட்டுருவாங்க. அது வந்து எல்லாமே ஸ்கூல் புக்கு தான், அதை வந்து நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. ஒம்பது கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள், அதாவது current affair, Dinamani paper, Hindu Tamil paper, இந்த ரெண்டு பேப்பரையும் படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் வரக்கூடிய கரண்ட் அஃபேர் வந்து கண்டிப்பாக கேட்டுருவாங்க, அதை வந்து படிச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு நியூஸ் பேப்பர் வந்து படிக்க ரீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். அதனால் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரலாறு. வரலாறை பொறுத்த மட்டும் வந்து ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள ஹிஸ்ட்ரியை மட்டும் நீங்கள் நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னா பதினோரு மார்க்குக்கு பதினோரு மார்க் வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம், படிச்சிடலாம். அதே மாதிரி பாலிட்டி, இந்தியன் பாலிட்டி, அரசியல் அறிவியல், இதுலேருந்துமே வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு கொஸ்டின் இருக்குது. இதில் ஆறு டு டென் வரைக்கும் வந்து சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸு குடிமையியல் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து அரசியல் அறிவியல். அதை நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. அதே மாதிரி எக்கனாமிக் ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள பொருளியல் பாடத்தை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு கொஸ்டின் கேட்காங்க, அதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஐஎன்எம், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கொஸ்டின் கேட்காங்க. இதில் வந்து நிறையா கொஸ்டின் வரும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். ஒரு கொஸ்டின் கேட்காங்க, இல்லைன்னா ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க. அதனால இதை வந்து ஜஸ்ட் ஒரு ஓரமாக வச்சுட்டு படிக்கணும். ஆனால் என்ன மேல்டாப்பில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி தமிழ் சொசைட்டி அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு கொஸ்டின் இருக்குது. யூனிட்டு ஒம்பது. யூனிட் எட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சொசைட்டி. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு கொஸ்டின் கேட்காங்க. அந்த பதினேழு கொஸ்டின் எப்படி படிக்கணுமோ அப்படின்னு சொல்லி தனியாக அதுக்கு வீடியோ தரேன். அதை மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணால் போதுமானது. அதே மாதிரி டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு கொஸ்டின் கேட்காங்க. அந்த ரெண்டு கொஸ்டினுமே வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து அடுத்த வீடியோ தொகுப்பில் தனியாக தரேன். நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஆக மொத்தம் குரூப் ஃபோர் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து நூறு கொஸ்டின் தமிழ், எழுபத்தஞ்சு கொஸ்டின் எழுபத்தஞ்சு கொஸ்டின் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸு, ஒரு இருபத்தஞ்சி கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ், ரீசனிங், சைக்காலஜி. மொத்தம் இரநூறு கொஸ்டின்னு முந்நூறு மதிப்பெண்களுக்கு வந்து தேர்வு நடக்குது. இந்த முந்நூறு மதிப்பெண்களில் நம்மளால் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி அபோவ் ஸ்கோர் பண்ண முடியுது அப்படின்னா நம்ம தான் வந்து வின்னர். ஓகேவா? அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்கூல் புக்கை வந்து படிக்கணும். ஸ்கூல் புக்கை மட்டும் படித்தா மட்டும் போதுமும் போதும் ஈஸியாக வந்து நம்மளால் வந்து பாஸ் பண்ணி வின் பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி மூலமாக டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு வந்து இனி வரக்கூடிய காலங்களில் டெய்லியுமே வந்து கொஸ்டின் சீரிஸ் வந்து நம்ம வந்து யூடியூப்பில் பார்க்க போகிறோம். ஸோ அது எல்லாம் வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேம் டைம் வந்து இந்த வீடியோ தொகுப்பை டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் யாரெல்லாம் படிக்காங்களோ அவங்க வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து பயன்படணும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.